இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு முதல் நாற்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் யோவான் இயேசுவிடம், போதகரே, ஒருவர் உமது பெயரால் பேய்கள் ஓட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார். அதற்கு இயேசு கூறியது, தடுக்க வேண்டாம், ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னை குறித்து இகழ்ந்து பேச மாட்டார். ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திரக்கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்கு தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கண் உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன்.
ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஆறாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். வழக்கமாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிலே அதி தூதர்களான புனித மிக்கேல், புனித ரஃபேல், புனித கபிரியேல் இவர்களுடைய திருவிழாவை நாம் கொண்டாடுவோம். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் நாம் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பை கொண்டாடுகிறோம். இருப்பினும் இந்த அதி தூதர்களுடைய பெயரை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்லதை நாம் தடுக்க வேண்டாம் என்று ஒரு செய்தியை நமக்கு கொடுக்கிறார். இயேசுவின் பெயரால் ஒருவர் பேய் ஓட்டி கொண்டிருக்கிறார். இதை பார்த்த சீடர்கள், இவை இவர் நம்மை சாராதவர், ஆனால் இயேசுவின் பெயரை சொல்லி பேய் ஓட்டுகிறாரே என்று அவரை தடுக்க நினைக்கிறார்கள். ஆனால் தடுக்கவில்லை. அவர்கள் உடனே இயேசுவிடம் வந்து சொல்லுகிறார்கள், இப்படி ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார், நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம், ஆண்டவர் இயேசு அதற்கு என்ன சொல்லுகிறார் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சீடர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அருமையான காரியம் என்னவென்றால், இந்த சீடர்கள் அவர்களாகவே முடிவெடுத்து செய்யவில்லை. இயேசுவிடத்திலே வருகிறார்கள், இயேசுவிடத்திலே கலந்து ஆலோசிக்கிறார்கள். நாமும் நம்முடைய காரியங்களை செய்கிற பொழுது நாம் ஜெபம் செய்து ஒரு காரியத்தை தொடங்குகிறோம். அப்படி என்றால், ஆண்டவரே, நாங்கள் உம்மை நம்பி செய்கிறோம், உம்முடைய அருள் ஆசீரால் இதை தொடங்குகிறோம் என்று அர்த்தம். இப்படியாக நாம் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும், எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதை ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு நாம் செய்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் அந்த காரியத்தின் வழியாய் நமக்கு நன்மையை செய்வார். பல நேரங்களிலே நாம் என்ன தவறு செய்து விடுகிறோம்? நமக்கு எல்லாம் தெரியும், நாம் தான் உயர்ந்தவர் என்று நாமாகவே பல நேரங்களிலே செய்யக்கூடிய காரியங்கள் தான் நமக்கு வலியை, வேதனையை கொடுத்து விடுகிறது. இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த பேய் ஓட்டக்கூடிய நபரை தடுக்காதீர்கள் என்று சொன்னார். இதே போல மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுவார். நல்லவர்களை, நல்லதை நாம் ஒரு பொழுதும் தடுக்க கூடாது. மாறாக என்ன என்ன செய்ய வேண்டும்? நல்லது செய்ய நாம் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும்.
அறம் செய்ய விரும்பு என்று ஆத்திசூடியிலே நாம் பார்ப்பது போல நல்லது செய்ய நாம் விரும்ப வேண்டும். நம்மோடு இருப்பவர்கள் நல்லது செய்கிற பொழுது அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஒரு பொழுதும் நாம் தடையாயிருந்து விடக்கூடாது. பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்கள் நல்லது செய்கிற பொழுது அவர்களை பாராட்டாமல் அவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படுகிறோம். நமக்குள்ளாகவே பல நேரங்களிலே நம்முடைய கிறிஸ்தவர் என்ற ஒரு நிலையில் கூட பல சபைகள் இருக்கின்றன. அந்த சபையிலே அவர்கள் இறை வார்த்தை எடுத்து வாசிக்கலாம், அவர்களால் இயன்ற அளவிற்கு ஏதோ உதவி செய்து கொண்டிருக்கலாம். அதையெல்லாம் பார்த்து கூட பல நேரங்களிலே நாம் இயேசுடைய பெயரால் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். அவர்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியங்களை நம்மால் பார்க்க முடியவில்லை. அவர்களை பார்க்கிற பொழுதே நாம் வெறுப்போடு பார்க்கிறோம், கோபத்தோடு பார்க்கிறோம், பொறாமையோடு பார்க்கிறோம். இயேசுவின் பெயரால் யார் நல்லது செய்தாலும் அதை ஏன் நாம் தடுக்க வேண்டும்? அந்த நல்லதை செய்வதற்கு தானே ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்குமான அழைப்பை கொடுத்திருக்கிறார். இன்னும் நமக்குள்ளாகவே நாம் நல்லது செய்வதற்கு தடைகள் இருக்கின்றன. நம்முடைய பயம், ஒரு நல்ல காரியத்தை செய்வதற்கு நாம் ஆர்வமாய் இருக்கிறோம், ஆனால் இதை செய்தால் ஏதாவது எனக்கு பிரச்சனை வந்துவிடுமோ என்ற பயம் நமக்கு தடையாய் இருக்கிறது. சோம்பேறித்தனம், நம்மிடம் இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம் நமக்கு தடையாய் இருக்கிறது. இன்னுமாக பொருளாதார சிக்கல் நமக்கு தடையாய் இருக்கிறது. நம்முடைய குடும்ப உறவுகள், நட்பு வட்டாரம், இப்படியாக நம்மோ நமக்குள்ளாக இருக்கக்கூடிய உறவுகள், நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய உறவுகள் பல நேரங்களிலே நாம் நல்லது செய்கிற பொழுது அதற்கு தடையாய் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல நம்மிடம் இருக்கக்கூடிய பலவீனங்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள், மது போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கலாம், தீய பழக்கங்களாக இருக்கலாம். இவைகள் கூட நாம் நல்லது செய்கிற பொழுது அதற்கு தடையாக இருக்கலாம். இதோ இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நல்லதை தடுக்காதீர்கள் என்று சொன்னார். நமக்கு எவையெல்லாம் தடையாய் இருக்கிறன என்று சிந்தித்து பார்ப்போம், அதை சரி செய்து கொள்வோம். அதே போல நாம் யாருக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக இருக்கிறோம், நாம் யாருக்கெல்லாம் தடையாக இருக்கிறோம் என்பதையும் சிந்தித்து பார்த்து நம்மை சரி செய்து கொள்வோம். நல்லதை யார் செய்தாலும் அவர்களை பாராட்டுவோம். ஒரு பொழுதும் அவர்களுக்கு தடையாய் இருக்கக்கூடாது. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, ஆதி தூதர்களான புனித மிக்கேல், ரஃபேல், கபிரியேல் இவர்களை நீர் எங்களுக்கு கொடையாக தந்ததற்காக, இவர்கள் வழியாய் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் தொடர்ந்து நல்லது செய்யவும், அந்த நல்லது செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் தாண்டி நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. பல நேரங்களிலே பிறருடைய வளர்ச்சிக்கு நாங்கள் தடையாய் இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக. இதோ சோம்பேறித்தனத்திலிருந்து, எங்களுடைய தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. தூய ஆவியானவரே, உம்முடைய வல்லமையான அருள் ஆசீர்வாதங்களினால் நீர் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, நீரே உம்முடைய திருக்கரத்தினால் தொட்டு இவர்களை குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் இருக்க வேண்டும். நீரே இந்த குடும்பங்களுக்கு அமைதியை, சமாதானத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகள் விரைவாக எழுந்து வரும்படியாய், அவர்களுக்கு தேவையான பொருளாதார நலன்கள் கிடைக்கும்படியாய் செய்வீராக. இதோ வீடு கட்டவும், இதோ நிலம் வாங்கவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ தேர்வு எழுதி காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பப்பட வேண்டுமாய் செபிக்கிறேன். நீரே இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் செய்வீராக. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் இதோ எத்தனையோ நபர்கள் நம்பிக்கையோடு ஆண்டவரே உம்மிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் இன்றைய உம்முடைய இரக்கத்தினால் உம்முடைய அருளினால் அவர்களை நிரப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் கொடுப்பேன் என்று சொன்னவரே, இதோ உம்முடைய நாமத்திலே நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு தங்கி எங்களை வழிநடத்துவீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்களை பாதுகாக்கட்டும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இந்த நாள் வெற்றியின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.